விழுப்புரம் பாஜக அலுவலகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் விழுப்புரம் பாஜக அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மத்திய அரசு கடந்த 2011 மற்றும் 2019 தேர்தல்களில் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளில் 90% நிறைவேற்றியுள்ளது. அதே சமயம் திமுக அரசு அளித்த வாக்குறுதிகளில் 50% கூட நிறைவேற்றப்படவில்லை. ஆபரேஷன் சிந்தூர் மிகவும் தைரியமான நடவடிக்கை. இதில் 75% தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற செயலை இதற்கு முன்பு எந்த அரசும் மேற்கொண்டதில்லை. மோடி தலைமையிலான மத்திய அரசு உலகளவில் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியாவை உயர்த்தியுள்ளது. டிஜிட்டல் பரிவர்த்தனையில் முன்னேற்றம், கல்வியில் தன்னிறைவு ஆகியவை மத்திய அரசின் சாதனைகளாகும். காங்கிரஸ் ஆட்சியில் அதல பாதாளத்தில் இருந்த பொருளாதாரம் பாஜக ஆட்சியில் மேலே கொண்டு வரப்பட்டது. பாஜக அரசு அனைத்து அமைச்சர்களின் ஒருமைப்பாட்டால் இந்த வெற்றி சாத்தியமானது. தமிழகத்தில் எய்ம்ஸ் திட்டம் செயல்படாததற்கு தமிழக அரசின் இடஒதுக்கும் மற்றும் அலட்சியமே காரணம். மத்திய அரசு தமிழகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கியுள்ளது. திமுக அரசு மத்திய அரசை குற்றம் சாட்டுவது ஆட்சியை மீண்டும் பிடிக்க முடியாத பயத்தின் வெளிப்பாடாகும் என்றார். அதிமுக பாஜக கூட்டணி குறித்து எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பாக அவர் கூறுகையில், அது மாநில தலைவர் அண்ணாமலையின் தனிப்பட்ட கருத்தாகும். நயினார் நாகேந்திரன் எடுக்கின்ற முடிவுக்கு நான் கட்டுப்பட்டு செயல்படுவேன் என்றார். முருகர் பக்தர் மாநாடு குறித்த பத்திரிகையாளர்கள் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், முருகர் பக்தர் மாநாட்டு பரிசுரங்களை இந்து கோவில்களில் உள்ளே சென்று வழங்க அனுமதி மறுப்பு குறித்து கூறுகையில், நான் கிறிஸ்தவன் என மார்த்தட்டிக் கொள்ளும் துணை முதலமைச்சர் உதயநிதி மற்ற மதங்களை உயர்வாக மதித்து இந்து மதத்தையே இழிவுபடுத்த முனைகிறார். மற்ற எந்த மதத்தையும் இழிவுபடுத்த மாட்டார். இதுவே அவர்களின் மனநிலையை காட்டுகிறது. இவர்களை துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பதவிகளில் வைத்திருப்பதால் முருகர் பக்தர் மாநாடு நடத்த பல்வேறு சிரமங்களை ஏற்படுத்தி வருகின்றனர். எனினும் எங்களது பரிவார் அமைப்புகளின் துணையுடன் முருகர் பக்தர் மாநாடு எதிர்வரும் 22ஆம் தேதி மதுரையில் திட்டமிட்டபடி சிறப்பாக நடைபெறும் என தெரிவித்தார். இந்த சந்திப்பில் முன்னாள் துப்புரவு ஆணையர் மா. வெங்கடேசன், தலைவர் தர்மராஜ் உள்ளிட்ட பாஜக விழுப்புரம் மாவட்ட கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
நான் கிறிஸ்தவன் மார்த்தட்டி கொள்றாரு உதயநிதி. கேட்டாக்கா வந்து என்னுடைய மனைவி கிறிஸ்தவன். நான் வந்து எந்த மதத்தையும் குறை சொல்லல, எல்லா மதமும் சம. என்னுடைய மதம் இந்து மதமாக இருந்தாலும் அனைத்து மதத்தையும் நான் மதிக்கிறேங்க. ஆனால் தன்னுடைய மனைவி கிறிஸ்தவர் என்பதற்காக வேண்டி நானும் கிறிஸ்தவன் மார்த்தட்டி கொள்றாரு. அந்த சமயத்தில் நம்ம இந்து அறநிலையத்துறை என்ன சொல்றாரு? ஒன்று நீங்கள் பேசாமல் இருக்கலாம், அதுக்காக நீங்க அல்லேலூயா அல்லேலூயான்னு கோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இவங்களுக்கு எப்படின்னாக்கா மதத்தை இழிவுபடுத்துறதுன்னா இந்து மதத்தை மட்டும்தான் இழிவுபடுத்துவாங்க இவங்க. மிச்ச மதங்கள் அவங்களுக்கு உன்னதம். அப்பேற்பட்ட ஒருத்தரை நம்ம வந்து அமைச்சராக வச்சிருக்கும் பொழுது முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவது உண்மையிலேயே சிரமமான விஷயம். இது அனைத்தையும் தாண்டி நாங்கள் பல்வேறு இடங்களில் எங்களுடைய பரிவார அமைப்புகள், அதாவது அது இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து, சேவா பாரதி போன்ற எல்லா பரிவார்கள் மூலமாக RSS, Hindu, BJP, மாணவர் அமைப்பு எல்லாத்து மூலமாக முருக பக்தர்கள் மாநாடு வரும் 22ஆம் தேதி மதுரையில் மிக பிரம்மாண்டமாக கூட திட்டமிடப்பட்டுள்ளது. இவங்க வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்றது, அனுமதி கொடுக்கறது, அங்கே வந்து வாகனங்கள் நிறுத்தக்கூடாதுன்றது, இவ்வளோ பேர் தான் நீங்கள் அசம்பிள் ஆகுன்றது, ஏகப்பட்ட கண்டிஷன்கள் போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் ஓவர்கம் பண்ணி மிக பிரம்மாண்ட அளவில் அந்த மாநாடு நடக்கும் என்பதை தெள்ள தெளிவாக நாங்கள் வந்து இந்த அரங்கத்தின் மூலமாக தமிழ்நாடு மக்களுக்கு மட்டுமல்லாமல் அமைச்சர், குறிப்பாக அமைச்சருக்கும் இந்த திமுக அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இது ஒரு கண்டிப்பாக ஒரு வெற்றி மாநாடு. இது வந்து நாங்கள் எந்த வித நோக்கத்தோட பண்ற மாநாடு கிடையாது. இது மூலமா வந்து எங்களுக்கு வந்து ஓட்டு ஏறுமான்னு சொல்லி கேட்கறாங்க. இது ஓட்டுக்காக பண்ற விஷயம் கிடையாது. ஸோ இந்துக்களுக்காக நம்ம சரி, ஏங்க இவ்வளவு தூரம் நம்ம நடக்கும் பண்றோம். ஹஜ் யாத்திரை நம்ம தடுக்கிறோமா? ஹஜ் யாத்திரை ஏன் நடக்குதுன்னு யாராவது கேள்வி கேட்கறாங்களா? எதுக்காக நடத்தணும்? அது அவங்களோட நம்பிக்கை. அதே போன்று முருக பக்த மாநாடு இந்துக்களோட நம்பிக்கை. இது யாரும் கேள்வி கேட்பதற்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது.
மேடம், இப்ப
7500 கோடி வந்து 7500 கிலோமீட்டருக்கு நம்ம நேஷனல் ஹைவேஸ் நம்ம தமிழ்நாட்டுக்கு போட்டிருக்கோம். வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா 11 ட்ரெயின் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இது மாதிரி யாருமே பண்ணது கிடையாது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 37 ஹாஸ்பிட்டல்ஸ்க்கான நிதியை ஒதுக்கியிருக்கிறோம். எய்ம்ஸ் முதற்கொண்டு மருத்துவக் கல்லூரிகள் நம்ம இதை கொண்டாந்துருக்கிறோம். 11 மருத்துவக் கல்லூரிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் இன்னைக்கு அவ்வளோ தூரம் நம்ம ஒரு 47 49 காலேஜஸ்க்கு மேலே நம்ம கொண்டு வந்திருக்கோம் இப்போ இந்த அரசாங்கத்து மூலமாக தான். அதே மாதிரி கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறுமனை வெறும் இது மட்டும் அல்ல, கோவில் புனர்நிர்மாணங்கள் எத்தனை கோவிலாக வந்து ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறோம், ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறோம், இது எல்லாமே கட்டமைப்பில் தான் வரும் நமக்கு. வில்லேஜ் அடாப்ஷன், பல வில்லேஜ் 1200 வில்லேஜுக்கு மேலே நம்ம அடாப்ஷன் பண்ணி அங்கே இருக்க நம்ம ஒரு ஒருத்தருக்குமே இந்த குடிநீர் வசதி, டாய்லெட் வசதி எல்லாமே உங்களுக்கு கட்டமைப்பில் தான் வரும். நம்ம எங்கேயுமே வந்து இந்த மாநிலம் நம்ம ஆட்சி இருக்குது, நம்ம ஆட்சி இல்லை, நம்ம எதுவுமே ஒதுக்காம தமிழ்நாட்டில் நம்ம பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியே இல்லாமல் இன்னைக்கு கட்டமைப்புல மட்டும் அதனுடைய மேம்பாட்டுக்காக மட்டும் இன்னைக்கு இவ்வளோ கோடி நம்ம செலவு பண்ணி பண்ணியிருக்கிறோம். இப்படியே இங்கேயும் யோசிச்சினாக்கா நீங்கள் வந்து ஆட்சி இருக்கிற மாவட்டங்கள் அதிகம் பண்ணிப்பீங்க மாநிலம்னு சொல்வீங்க. அப்படி கிடையாது. ஆட்சியில் இருக்கும் மாநிலத்தை விட ஆட்சி இல்லாத நம்ம தமிழ்நாட்டிற்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, நிறைய திட்டங்கள் நம்ம தான் முதலிடத்துல இருக்கிறோம். கிட்டத்தட்ட 9 திட்டங்களுக்கு மேல் தமிழ்நாடு முன்னுரிமை எடுத்திருக்கிறது. இன்னைக்கு வந்து குடிநீர் இல்லாத கிராமங்கள் கிடையாது, கழிப்பிடங்கள் இல்லாத கிராமங்கள் கிடையாது. இதெல்லாம் கட்டமைப்புக்கான செலவு தானே. கிட்டத்தட்ட 61 லட்சம் வீடுகளுக்கு நம்ம இலவச கழிப்பிடங்கள் கட்டி கொடுத்துருக்குறோம். இதை வந்து யாருமே யோசிக்கல. ஒரு வீட்டின் ஒரு தலைவனா இருந்து நம்ம மோடி யோசிச்சிருக்க ஒரு மிக அரிய திட்டம் இது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.